ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாங்க, ஒரு பர்சனல் ஒர்க் இருக்குது பண்ணுறியா காவேரின்னு சொல்லிட்டு. காவேரியும் ஓகே சொல்கிறாங்க. மீனாட்சி காப்பகம் அங்கே தான் நம்ம எப்பவுமே டொனேட் பண்ணுவோம். பாட்டி வந்து தாத்தாக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா டொனேட் பண்ணுறதா ப்ரே பண்ணியிருக்காங்க. ஸோ நீ அங்கே வந்து டொனேட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியும் ஓகே சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. காவேரி டொனேட் பண்ணுற ஆசிரமத்தில் தான் விஜயோட எக்ஸ் இருக்காங்க. நதி அப்ளத்தில் விஜயோட ஃபோட்டோவை பார்த்துட்டு ஷாக் ஆகிறாங்க. அந்த பிளேஸ்லேருந்து போகிறாங்க. யமுனாவையும் நிவினையும் காட்டுறாங்க. யமுனா வந்து நிவின் கிட்ட கொஞ்சம் ஆசையாக பேசுகிறாங்க. பட் நிவின் வந்து நீ டைவர்ட் ஆகாத, ஒழுங்கா படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. தாத்தாக்கு வந்து மயக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு விஜய் வந்து வீட்டுக்கு வராரு. பாட்டி வந்து விஜய் கிட்ட சொல்றாங்க, காவேரி மாதிரி ஒய்ஃப் உனக்கு கிடைச்சதை வந்து நீ கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்றாங்க. தாத்தா வந்து சொல்றாங்க, காவேரியை கடைசி வரைக்கும் விட்டுறாத விஜய் அப்படின்னு சொல்றாங்க. விஜய் வந்து காவேரி கூட நடந்த கான்ட்ராக்ட் மேரேஜை வந்து நினைச்சு பாக்குறாரு. தாத்தா என்னடா எதுவும் பேசாம யோசிக்கிறேன்னு சொல்லி கேக்குறாங்க. ஓகே தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. காவேரி வந்து அந்த ஆசிரமத்துக்கு வராங்க. ஆசிரமத்துல இருக்கிற லேடி வந்து கேக்குறாங்க, நீங்க விஜய் சார் கம்பெனில ஒர்க் பண்றவங்களான்னு சொல்லிட்டு. ஆசிரமத்தோட ஹெட் சொல்றாங்க, இவங்க விஜய் சாரோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு. காவேரி உங்களுக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேக்குறாங்க. விஜய் சார் தான் சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. ஆசிரமத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. Thank you.